ஜெபிப்போம். நான் நிற்பதும் இருப்பதும் தேவனுடைய சுத்த கிருபை என்று இந்த கால வேளையில் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாகவும் அவருக்காக வாழ்ந்த மாமனிதரின் சாட்சிகளை வெளிப்படுத்தும்படியாகவும் நீ கொடுத்த இந்த நேரத்திற்காக நன்றியையும் துதியையும் கனத்தையும் மகிமை செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்முடைய மறைபொருளை வெளிப்படுத்தும், நாம் ஒன்றை மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுதல் செய்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளே, தேவ ஜனங்களே, இந்த நேரத்தில் வழக்கமாக நாம் தேவ வார்த்தைகளை பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். அநேகருடைய இரத்த சாட்சிகளை குறித்து வாசிக்கிறோம், சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம், தியானம் செய்து கொண்டிருக்கிறோம். இவைகளெல்லாம் நமக்கு முன்மாதிரியாகவும் இப்பொழுது நம்மை வழி நடத்தக்கூடியதாகவும் இருக்கிறது. இவர்களை பார்க்கும் பொழுது நம்முடைய ஆவி ஆத்துமா உற்சாகம் பெற்று எழும்பி அவர்கள் வாழ்ந்தது போல தன்னை மற்றவர்களுக்கு அர்ப்பணித்து அநேகரை என்ன குறிக்கோள்கள் வைத்தார்களோ, தேவ திட்டங்கள் நிறைவேற்றுவதற்காக வாழ்ந்தார்களோ அதையும் நாம் நிறைவேற்றும்படி அவருடைய அடிச்சுவடுகளை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். இன்றைக்கும் ஒரு தீர்க்கதரிசியினுடைய வாழ்க்கையை நாம் பார்ப்போம். அதுக்கு முன்பதாக சில வசனங்கள் குறிப்பிட்டிருக்கிறது. அதற்கான வசனங்கள் செய்தியை பார்ப்பதற்கு முன் இந்த வேதாகம பகுதியில வனாந்தரத்தின் உணவு என்ற யாத்திரையாகும் 16ஆம் அதிகாரம் 2-3 வரை, 9-16 வரை தியானங்கள். இன்றைய வேத வாசிப்பு 2 நாளாகும் 11 21-3 வசனம். மனப்பாட வசனமும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. 16 யாத்திராகமம் 15ஆம் வசனம். இந்த காலகட்டங்களில் தேவனுடைய வார்த்தையை நாம் பகிர்ந்து கொள்ள எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற The Saints John of Arc என்ற பிரான்ஸ் தீர்க்கதரிசி. இந்த ஜூன் ஆப் ஆர்க் என்று சுருக்கமாக அறியப்பட்ட ஜோன் ஆப் ஆர்க் என்று தான் கூறப்பட்டிருக்கிறது.
ஆங்கிலேயர்களுக்கு எதிரான நூற்றாண்டு போரில் இவங்க மிக முக்கியமான பங்கு வகித்துங்க. தம்மை இடைவிடா விசுவாசத்தால் பிரெஞ்சு படைகளுக்கு வெற்றி வாங்கி தந்த வரலாற்றின் சின்னமாக மதிக்கப்பட்ட இளம் பிரெஞ்சு விவசாயி என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த நேரத்தில் கூட நாம் ஆராய்ந்து அறிய வேதத்தை சற்று நேரம் தியானிக்க நேரம் இருக்கிறது. இந்த பகுதிக்கு, இந்த சாட்சிக்கு ஒரு தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஆற்றல் தரும் ஆண்டவர். ஒரு மனிதனை தேவன் மனிதனாக மாற்றும் பொழுது நம்முடைய இதயம், இருதயம் புதிய ஆவியை பெற்று புதிய திடன் கொள்ளுகிறது. உலக பிரகாரமா இருந்த நம்மை வானத்தையும் பூமியை உண்டாக்கி ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபினுடைய வம்சங்களில வந்த சந்ததியாராக நம்மை அர்ப்பணித்திருக்கிறோம். நாமும் அதை தான் செய்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இயேசு கிறிஸ்து நமக்கு முன்மாதிரியாக இருக்கிறார். ஆகவே அவருக்காக வாழ்வதை நாம் எப்படி திடன் கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த ஆற்றலை புதுப்பித்த ஆண்டவரை முன்வைத்த இந்த ஜோன் ஆப் ஆர்க் என்ற தீர்க்கதரிசி குறித்து சற்று நாம் பார்க்கலாம். இவருடைய வாழ்க்கையில நடந்த அநேக காரியங்களை இவர் 1931ஆம் ஆண்டு இதே நாள் மே மாதம் 31, இவருக்கு 19 வயது, இளம் பெண், மரத்துல கட்டப்பட்டவளாய் தீயில் உயிருடன் கொளுத்தப்பட்டார். கொடுங்கோலர்கள் வேடிக்கை பார்க்க அத்தீயின் நடுவிலே அவள் உதடுகள் இயேசுவே இயேசுவே என்று சொல்லிக்கொண்டே இருந்தது. அது சொல்லும் பொழுது உடலும் எரிந்து கொண்டே இருந்தது. அப்படி சொல்லி அவருடைய நாமத்தை சொல்லி உயிர் பிரிந்தது என்று போடப்பட்டிருக்கிறது. இந்த காலங்களிலே இவருடைய வயது என்ன என்று நாம் பார்க்கும் பொழுது 16 வயதுல ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஆண்டவருடைய செய்தியை அநேக மக்களுக்கு சொல்லி அவரிடத்துல கேட்டு அதை மற்றவர்களுக்கு அறிவித்து கூறுவது இந்த தீர்க்கதரிசியினுடைய வாழ்க்கையாய் இருந்திருக்கிறது. இப்போ நாம் அந்த தீயில் இட்டதை நாம் பார்க்கிறோம். எத்தனை கொடுமையான காட்சிகள் நிறைந்தாலும் கூட ஆண்டவருடைய மனிதர்கள் அதை சகித்து கொண்டு நான் வாழ்வது மற்றவர்களுக்காக என்று ஆண்டவரிடத்தில் சொல்லும் பொழுது இந்த உடலை சின்னாபின்னமாக்கி கொண்டு இரத்த வெள்ளம் சிந்தினாலும் கூட அதை பொருட்படுத்தாது ஆண்டவர் சொன்ன கட்டளையை நிறைவேற்ற வேண்டும் என்று அப்படியே மரித்து போகிறார்கள். இந்த பட்டியலை நாம் பார்க்கும் பொழுது நம்முடைய பைபிள்ல கூட அநேக வார்த்தைகளை நாம் பார்க்க முடியும். அதே போல பவுலுடைய வாழ்க்கையில நாம் பார்க்கும் பொழுது அவர் பட்டியலிட்டு காட்டுகிறார். அவர் அடைந்ததும் தேவனுக்காக, தான் ஏற்றுக்கொண்ட கட்டளைக்காக, தான் விசுவாசத்தில் நடந்த தேவ திட்டங்களுக்காக அவர் உடல் எவ்விதமாக பீக்கப்பட்டது என்பதை குறித்து ஒரு பட்டியலை காட்டுறார். அப்படின்னா நான் என்னை அழைத்தவருடைய அழைப்பின் ஊழியத்திற்காக நான் இப்படி பேசுகிறேன். நான் அவருக்காக அதிகமாக பிரயாசப்பட்டவன், அதிகமாய் அடிபட்டவன், அதிகமாய் காவலில் வைக்கப்பட்டவன், அநேக தரம் மரண அவதியில் அகப்பட்டவன், யூதர்களால் ஒன்றுக்குரிய 40 அடியாக 5 தரம் அடிபட்டேன், 3 தரம் மிலார்களால் அடிபட்டேன், 1 தரம் கல்லறியுண்டேன், 3 தரம் கப்பர் சேதத்தில் இருந்தேன், கடலிலே ஒரு ராப்பகல் முழுவதும் போக்கினேன், அநேக தரம் பிரயாணம் பண்ண ஆறுகளால் வந்த மோசம், கல்லரால் வந்த மோசங்களிலும், சுய ஜனங்களால் வந்த மோசங்களிலும், அந்நிய ஜனங்களால் வந்த மோசங்களிலும், பட்டணங்களில் உண்டான மோசங்களிலும், வனாந்தரத்தில் உண்டான மோசங்களிலும், உபத்திரத்தில் உண்டான மோசங்களிலும், கள்ள சகோதரத்தில் உண்டான மோசங்களிலும், பிரயாசத்திலும் வருத்தத்திலும், அநேக முறை கண் விழிப்புகளிலும், பசியிலும் தாகத்திலும், அநேக முறை உபவாசங்களிலும், குளிர்களிலும் நிர்வாணத்திலும் இருந்தேன். இவர்களெல்லாம் சபைகளை குறித்து என்னுடைய கவலை என்று இந்த 2 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரத்துல 23 28 வரல பட்டியல் போட்டு காட்டுகிறார். பிரியமானவர்களே, தேவ பிள்ளைகளே, என்றைக்கு கூட நம்முடைய வாழ்க்கையில இப்பேற்பட்ட அம்சங்கள் வரும் பொழுது நம்முடைய ஆற்றல் எவ்விதமாக இருக்கிறது? நாம் தேவனோடு ஜீவித்து அநேகருக்காய் நம்முடைய வாழ்க்கை எப்படி என்கிறதை நாம் சற்று தியானித்து பார்க்கலாம். இந்த காலை வேளையிட மறுபடியுமாய் இந்த தீர்க்கதரிசி ஒரு கட்டளை பிறக்கிறது. இவங்க ஆற்றல் மிகுந்தவர் தான், ஆண்டவரை நேசித்தாங்க தான், ஆண்டவரோடு வாழ வேண்டும் என்று அவர் சிறு வயதிலே அநேக செய்திகளை மக்களுக்கு பரப்பி வந்தார் என்று போடப்பட்டிருக்கிறது. இந்த 16 வயதிலிருந்தே தேவனிடமிருந்து செய்திகளை பெற்றுக் கொண்டிருந்து இவர் ஒரு நாள் தனக்கு கொடுக்கப்பட்ட தேவ கட்டளைக்கு இணங்க, அப்படியானால் ஆண்டவர் இவர் அழைத்தார். நாம் சொல்லலாம், ஆரோனை போல அழைக்காவிட்டால் இந்த கனமான ஊழியத்தை நாம் செய்ய முடியாது என்று சொல்லி. ஆனா இவர்களுக்கும் தேவனுடைய கட்டளை பிறந்தது. என்ன கட்டளை? இவங்க இருக்கிற பொசிஷனை மாத்திக்கணும். அங்கிருந்து இவங்க ஆண்டவர் சொன்னபடி போய் சேரணும், அங்கே தேவ சித்தங்களை நிறைவேற்றணும். அதற்காக அந்த கட்டளையை பெற்றுக்கொண்ட இவர் தன்னுடைய தலைமுடியை சிரைத்து கொண்டு போய் மிலிட்டரியில சேர்றார், இராணுவத்தில் சேர்ந்துட்டார். ஆனா அங்கதான் போக சொல்றாரு இவர். பிரெஞ்சு மன்னருக்கு உதவி செய்யுமாறு கர்த்தர் கொடுத்த வேலையை நிறைவேற்ற முற்பட்டார். ஆண்டவர் இன்றைக்கு கூட நம்முடைய அண்ணன் அவர்கள், தலைமை போதகர் அவர்கள் எங்கே இருந்தாலும், என்ன ஊழியமானாலும், சின்ன ஊழியமானாலும் சரி, பெரிய ஊழியமானாலும் சரி, அங்கே நின்று அங்கே என்ன செய்ய வேண்டுமோ அதை நீ ஆண்டவரிடத்துல கேட்டு விசாரித்து அதை நிர்ணயம் பண்ணுங்கள் என்று சொல்லி நமக்கு சொல்லியிருக்கிறார். பெரிய ஊழியக்காரராக இருக்கலாம், ஒரு சிறிய ஊழியக்காரராக இருக்கலாம், எல்லாரும் ஒன்றுதான், செய்தி ஒன்றுதான், தேவனும் ஒன்றுதான். நாம் ஒருமித்து வாசம் செய்யணும். அப்படி இவரை தேர்ந்தெடுத்து இந்த சிறு வயது இருந்தாலும் கூட அனுப்புறார். சிறு வயது இருந்த நாம் எரேமியாவை பார்க்கிறோம், நான் சின்ன வயசு அப்படின்னு சொல்லி, இல்ல, நீ பெரிய பெரிய ராஜாக்கள் இடத்துல பேச வேண்டும், நான் உன்னை அழைத்தவர், ஆகையினால நீ போ, நான் பார்த்துக்கொள், நான் உன்னுடைய தேவன், உன்னோடு இருக்கிறேன் என்று சொன்னார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில கூட தேவன் விதமாக நம்மை பயன்படுத்துவார் என்ற விசுவாசம் நமக்குள்ள இருக்கிறது. ஆகவே இந்த பிரெஞ்சு மன்னருக்கு உதவி செய்ய கர்த்தர் கொடுத்த வேலையை நிறைவேற்ற முடிவு எடுத்துக்கொண்டார். அப்படி எடுத்துக்கொண்டு இவர் போய் அங்க சேர்ந்து இருக்கும் பொழுது அந்த நாட்டுல இந்த மத குருக்கள் இருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த தீர்க்கதரிசியை கேலி பண்றாங்க. முதல்ல அவங்க நம்ப மனம் இல்லாம, பின்னர் இராணுவத்தில் இணைத்த மன்னரின் அவநம்பிக்கையும் பொருட்படுத்தாம, என்ன கேலி செய்தாலும், என்னதான் மன்னர்கள் நம்மை திட்டினாலும் அவங்க வைத்திருந்தது அசைக்க முடியாத விசுவாசம்.
படைகளை வழிநடத்தி ஆர்லின்ஸை கைப்பற்றினார். பெரிய தலைநகரம். ஒரு முறை அல்ல, 4 முறை வெற்றி சிறந்தார். அப்போ அந்த சிறு பெண்ணை குறித்து அவர்களுக்கு தெரிந்ததா? சிறு பெண் என்று சொன்னால் தேவன் யாரையும் உபயோகப்படுத்தலாம். இன்றைக்கு நாகமான் வீட்டில அடிமையாயிருந்த சிறு பெண் குஷ்டரோகம் நீங்கும்படியாய் ஒரு ஆலோசனை கொடுத்து தீர்க்கதரிசியிடம் அனுப்பி, அங்கே அவர் அவநம்பிக்கையாய் இருந்த பொழுது அவரை உறுதிப்படுத்தி அவர் அதை திரும்பவும் பழைய மனிதனாக பழைய உருவமாக பெற்றுக்கொண்டு திரும்பிய பொழுது எவ்வளவு பெரிய அதிசயம்! தேவ வார்த்தை சிறு அடிமை பெண் வாயிலிருந்து புறப்பட்ட அந்த வார்த்தையை கேட்டு நடந்த பொழுது அசைக்க முடியாத விசுவாசம் அநேக மக்களை தேவனுடைய ராஜ்யத்துக்கு திருப்பினார் என்று நாம் பார்க்கிறோம். இந்த காலகட்டங்களில தங்களை என்று ஒரு சாமானிய பெண்ணிடம் அது எப்படி பேசுவார் கர்த்தர்? அப்படி என்ன உயர்ந்த அந்தஸ்து, நம்மை விட என்ன பெரியவர், நம்மை என்ன இப்படி சிறியவராக மாற்ற பார்க்கிறார் இந்த தீர்க்கதரிசி என்று சொல்லி அவரை ஏற்றுக்கொள்ள முடியாத அந்த நாட்டு மதகுருக்கள் அவருக்கு வேற பட்டத்தை கொடுக்குறாங்க. இவர் ஆற்றல் தரும் ஆண்டவர் என்னை அதிசயமாக நடத்துகிறார், நான் அவருக்காக என்ன வேண்டுமானாலும் செய்வேன் என்று திடன் கொண்டு பலம் கொண்டு அநேக வெற்றிகளை குவித்து அந்த நாட்டு மன்னர்கள் அசைக்கும்படியாய் அநேக காரியங்களை இவர் அவர்களுக்கு முன்னாக செய்தார். ஆனா இவர்களோ ஏளனமும் கேலி பேசியும் ஒரு சின்ன பெண் எங்களால முடியாததை இவங்க எப்படி செய்ய முடியும் என்று சொல்லி இந்த மதகுருக்கள் மோசக்காரர், கலகக்காரர், குற்றமுள்ளவர் என்று குற்றத்தை சாட்டி அவரை என்ன பண்றாங்க தெரியுமா? திருச்சபையிலிருந்து வெளியேற்றி அதையும் நீ இவைகளெல்லாம் செய்யக்கூடாது என்று கண்டித்து அவருக்கு மரண தண்டனையை விதித்தார்கள். பிரியமானவர்களே, இன்றைக்கும் கூட நாம் எல்லாவற்றையும் வேத வசனங்களின் மூலமாய் பார்த்து கொண்டிருக்கிறோம். எவ்வளவு பெரிதான காரியங்கள் ஆண்டவருக்கு நேரிட்டது. எல்லாருக்கும் விடுதலை, ஆனா ஆண்டவருக்கோ சிலுவையின் பாடுகள். இந்த பாடுகள் யாருக்கு என்று நாம் பார்க்க வேண்டும் அல்லவா? இன்றைக்கு உலகம் யாரோ வந்தார், யாரோ மாண்டார், யாரோ போனார், அதற்கும் நமக்கும் என்ன என்ற ஆணவத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த உலகம் அவரை அறிந்திருந்தும் அறியாதவர்களைப் போல, அவர்களை தெரிந்திருந்தும் தெரியாதவர்களைப் போல வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய வருகையில என்ன நடக்கும் என்பதை ஒரு கணம் ஆலோசித்து பார்த்தால் நலமாயிருக்கும். இந்த வாழ்க்கையில கூட இவருடைய பாடம் நமக்கு மிக முக்கியமானது. இந்த செயின்ட் ஜான் ஆப் ஆர்க்கின் வாழ்க்கையிலிருந்து நம் பாடங்களுக்கு நிறைய கற்றுக்கொள்ள வேண்டும். பாருங்க, இன்னைக்கு ஒரு திட்டத்தை கூட நாம் பார்க்கும் பொழுது இன்னும் தன்னுடைய நிலைமைகளை எப்படியாக மாற்றிக்கொண்டார்கள் என்று நாம் இன்னும் ஒரு பட்டியல் இருக்கிறது. இந்த பட்டியலை கூட நாம் பார்ப்போம். விசுவாசத்தினால ராஜ்யங்களை ஜெயித்தார்கள், நீதியை நடப்பித்தார்கள், வாக்குத்தத்தங்களை பெற்றார்கள், அக்னி உக்கிரத்தை அவித்தார்கள், பட்டயத்துக்கு தப்பினார்கள், பலவீனத்தில் பலன் கொண்டார்கள், யுத்தத்தில் வல்லவரானார்கள், அந்நியருடைய சேனைகளை முறியடித்தார்கள், ஸ்திரீகளை சாக கொடுத்து தங்களுடையவர்களை உயிரோடு எழுந்திருக்க பெற்றார்கள். வேறு சிலர் மேன்மையான உயிர்த்தெழுதலை அடையும்படிக்கு விடுதலை பெற சம்மதியாமல் வாதிக்கப்பட்டார்கள். வேறு சிலர் நிந்தைகளையும் அடிகளையும் கட்டுகளையும் காவல்களையும் அனுபவித்தார்கள். கல்லீர் உண்டார்கள், வாளால் அறுப்புண்டார்கள், பரீட்சை பார்க்கப்பட்டார்கள், பட்டயத்தினால வெட்டப்பட்டு மரித்தார்கள். செம்மறியாட்டு தோள்களையும் வெள்ளாட்டு தோள்களையும் போர்த்தி கொண்டு திரிந்து குறைவையும் உபத்திரவத்தையும் துன்பத்தையும் அனுபவித்தார்கள் என்று போடப்பட்டுகிறது. ஆனால் உலகம் சதமில்லை, ஆனா தேவனுடைய ராஜ்யமே நித்தியம். ஆகினால இப்படியெல்லாம் வாழ்க்கையில துணிஞ்சி அநேக காரியங்களை செய்து நம்மை பலப்படுத்தியிருக்கிறவர்களுக்கு நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? இந்த இளவயதில் இந்த தீர்க்கதரிசி பல சவால்களை சந்திக்க ஆரம்பிச்சார். கர்த்தருடைய அழைப்புக்கு செவிதாய்த்து துணிவோடு செயல்பட இந்த ஜோன் ஆப் ஆர்க்கின் வாழ்க்கை கர்த்தருடைய அழைப்புக்கு செவிசாய்த்தலில் துணிவு அவசியம் என்றும், அச்சுறுத்தும் வேலையாக இருந்தாலும் கர்த்தருடைய வழி நடத்தலின்படிதான் வாழ வேண்டும் என்று உணர்த்த வைக்கிறது, உணர்கிறோம். ஆகவே கடவுளுடைய திட்டங்களை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நாம் இவைகளெல்லாம் பார்க்கும் பொழுது நம்முடைய ஆற்றல், நம்முடைய இருதயம் எப்படி இருக்கிறது?
நமக்காக மரித்த அநேக சாட்சிகளை, இரத்த சாட்சிகளை நாம் பார்த்திருக்கிறோம். நம் இந்தியாவிலும் இரத்த சாட்சிகளாய் மரித்தார்கள், தன்னை அர்ப்பணித்தார்கள், கொடுங்கோலர்களால் வாதிக்கப்பட்டார்கள், தன் உயிரையே சின்னாபின்னமாக்கிக் கொண்டு தேவ ராஜ்யத்தின் சாட்சியை நிலைநிறுத்தினார்கள் என்று வேதத்துல நாம் படித்துக் கொண்டிருக்கிறோம். ஆகையினால நாம் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது, ஆண்டவரோடு வாழும் பொழுது நமக்கு சோதனைகள் வரும். நம்முடைய சோதனைகளுக்கு முன்பாக தாங்கத்தக்கதான பலத்தை நமக்காக சோதிக்கப்பட்டு சோதனையிலிருந்து வெற்றி பெற்று அவர் நமக்கு சோதனையை ஜெயம் கொடுக்கிற தேவன் என்னோடு கூட இருக்கிறதுனால எனக்கு என்ன பயம் என்று சொல்ல வேண்டும் அல்லவா? நம்முடைய இருதயம் எப்படி இருக்கிறது? நம்முடைய ஆத்மா எப்படி இருக்கிறது? கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருக்க வேண்டும். ஒரு வெளிச்சத்தின் பிள்ளையாக இருளில் இருக்கிற மக்களுக்கு வெளிச்சத்தை காண்பிக்கத்தக்கதாக, பிரதிபலிக்கத்தக்கதாக நம்மை தேவன் தெரிந்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு நம்முடைய விசுவாசம் எப்படி இருக்கிறது? விசுவாசம் என்பதை குறித்து நான் பட்டியலை காட்டினேன். சோதனைகள், சாவு ஆகியவை மத்தியிலும் இந்த ஜோனுக்கு இருந்த அசைக்க முடியாத விசுவாசம் சவால்களையும் எதிர்ப்புகளையும் சந்தித்தாலும் கர்த்தரை விட்டு நீங்காமல் அந்த விசுவாசத்தை கொண்டவர்களாயும் அவ்விசுவாசத்தில் உறுதியாய் நிற்கிறவர்களாயும் வாழ வேண்டும் என்று நமக்கு எடுத்து காட்டுகிறது. பிரியமானவர்களே, தேவ பிள்ளைகளே, இவர்களெல்லாம் நமக்கு ஒரு சாட்சி. ஆகினால நம்மை அழைத்த அழைப்புக்கு பாத்திரவான்களாக நடந்து கொள்ள வேண்டும். உலகமோ உலகத்தில் உள்ளவைகளோ நமக்கு சதமில்லை என்பதை அநேக மக்களுக்கு நிரூபித்து காட்டி எல்லாவற்றையும் ஜெயித்து தேவனோடு வாழ்கிற வாழ்க்கையை அநேக அழிவிலிருந்து இருக்கிற ஆத்துமாக்களை அழிவில்லாத ராஜ்யத்துக்கு திருப்பும்படியாய் இந்த சாட்சிகள், வேத வசனங்கள், ஆண்டவராகிய தேவன் நமக்கு முன்மாதிரியாய் இருக்கிறார்கள். இந்த யோசனைகளை அறிந்த பின்பும் தூங்க முடியாது, விழித்திருக்க வேண்டும், விசுவாசம் உள்ளவர்களாய் ஜீவிக்க வேண்டும், கர்த்தருக்காய் நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். அநேக உயிர்கள் இன்றைக்கும் கூட சின்னாபின்னமாக்கி கொண்டிருக்கிறது, அநேகரை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாம் எப்படி இருக்க போகிறோம்? நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்பதை நாம் ஆராய்ந்து பார்த்து நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த நேரத்துல, இந்த காலங்களில, இந்த வேளைகளில நாம் இது போன்ற வாழ்க்கை வாழ்ந்து அநேகரை திருப்புவதற்கு, நாம் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பேசுவதற்கு காலங்கள், நேரங்கள், சமயங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இதை அநேகருக்கு அறிவிப்போம், அநேகர் நித்திய வாழ்வுக்கு திருப்போம். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மை வழி நடத்துவார். சொன்னார் 12 சீஷர்களுக்கு, நீங்கள் உலகம் முழுவதும் போங்க, இந்த நல்ல சுவிசேஷத்தை அறிவிங்க. நீங்கள் அறிவிக்கும் பொழுது, இவைகள் பலப்படும் பொழுது நான் உங்களோடு கூட இருக்கிறேன், இருந்து கிரியை நடப்பிக்கிறேன். நீங்கள் யார் என்பதை உணர்ந்து கொள்ளும்படி அவர்களுக்கு நான் தெரிவிக்கிறேன். நீங்க புறப்பட்டு போங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார். அந்த செயலை பின்பற்றியவர்கள் தான் இந்த சாட்சிகள் எல்லாம். பிரியமானவர்களே, இந்த செயின்ட் ஜோன் ஆப்பனுடைய வாழ்க்கையில இருந்த அநேக குணாதிசயங்கள் நாமும் கற்றுக்கொள்ள வேண்டும், நாமும் அதற்காக வாழ வேண்டும். இவருடைய வாழ்க்கை மண்ணில பிறந்தது, இந்த பூமியில பிறந்தது. 6/4/1412 பிறந்தார். அவர் மரித்தது 31/5/1431. இவர் துமாரேமி என்ற ஊரை சேர்ந்தவர். ஆனா பிரான்ஸ் நாடு தான் அவருடைய தரிசன பூமி, பிரான்ஸ் தான். அங்கே தான் இவருடைய வாழ்க்கை இப்படியாக இருந்தது. ஆகினால பிரியமான தேவ பிள்ளைகளே, தேவ ஜனங்களே, நேரம் குறுகியதா இருக்கிறது. இது கிருபையின் காலம். நாளை என்று சொல்வதை விட இன்றே செய்வதுதான் ஆண்டவருடைய திட்டம். ஆகினால நம்மை போல மற்றவர்களை நேசிக்க வேண்டும் என்று கட்டளையின்படி நாம் அநேகரை நேசிப்போம், தேவனுக்காக வாழ்வோம். கடைசியில் ஆண்டவருக்காக மரிப்பது தவிர வேறு ஒன்றும் நமக்கு இல்லை. அநேகரை திடப்படுத்துவோம், பலவீனரை பலப்படுத்துவோம், அவருடைய பலத்தினால தாங்குவோம். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மை வழி நடத்துவார் என்பதில் உறுதியாய் விசுவாசமாய் நிலைத்திருப்போம். இத்தனை திரளான சாட்சிகளை கண்டிருந்து கூட நாம் இவர்களை நம்ப முடியாமல் இருந்தால் நமக்கு ஐயோ என்று சொல்வார். ஆகினால புறப்படுவோம். கர்த்தருடைய வழியில அநேக அழிவிலிருந்து விடுதலை தருவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போம்.
எங்களை நேசிக்கிறதான நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான கால வேளைக்காக நீ தந்த வசனத்திற்காகவும் வார்த்தைக்காகவும் நீர் வெளிப்பட்டதற்காகவும் நீர் பேசினதற்காகவும் நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, இந்த கல்வாரி திருச்சபையில இப்பேற்பட்ட தேவ வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வதற்கு நல்ல நேரமாக இருக்கிறது. இந்த தருணத்தை நழுவி விடாதபடி நாம் கர்த்தருக்காய் வாழ வேண்டும் என்று சொல்லி நம்ம அழைத்திருக்கிறார், அழைப்பு கொடுத்திருக்கிறார். இந்த பாத்திரம் என்பது தேவனுடைய வசனங்கள், வார்த்தைகள். நீர் கொடுத்த இந்த பாத்திரம் நீங்க கூடுமானால் நீங்கட்டும் என்று சொல்லி ஜெபித்தார் அல்லவா? அந்த பாத்திரத்தை நாம் உபயோகப்படுத்துவோம். அநேகருக்கு சாட்சியா ஜீவிப்போம். நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற சபைகளில அல்லது வெளியே செய்திகளை அறிவிப்பதில் எந்த ஊழியமானாலும் கர்த்தருக்கென்று நாம் வாழ்ந்து அநேக மக்களை அவருடைய ராஜ்யத்துக்குள் திருப்புவதுதான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த நேரம். ஆகினால கல்வாரி திருச்சபை இவைகளில் அநேக கவனம் வைத்திருக்கிறது, அநேக ஊழியங்கள் செய்கிறது. எல்லை இல்லாத ஊழியங்கள், எத்தனை ஊழியங்கள் செய்கிறது என்று ஆண்டவர் நம்ம அறிந்திருக்கிறோம். மற்றவர்களுக்கு அது தெரியாது. ஆகினால இவளெல்லாம் கூட நாம் தெரிவிப்போம், அறிவிப்போம். இதை நடத்துகிற அண்ணன், அண்ணனுடைய குடும்பங்கள், அவருடைய பிள்ளைகளுக்கு, அவருடைய அக்காவுக்கு, பேர பிள்ளைகளுக்கு, அனைவருக்கும் கூட நாம் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்கிறோம். கர்த்தர் இன்னும் மென்மேலும் உபயோகப்படுத்துவார், எல்லைகளை விஸ்தீர்ணமாக்குவார், ராஜ்யத்தில் அநேக ஆத்துமாக்களை சேர்த்துவார். நித்திய வாழ்வை அடைவதற்கு இவளெல்லாம் நமக்கு வழியா இருக்கும் என்று கர்த்தர் இடத்துல ஒப்பு கொடுத்து அவரே நம்மை பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறேன் எங்க நல்ல பிதாவே, ஆமென்.